Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான பச்சடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட மட்டும் இல்லாமல் ஒயிட் ரைஸ் கூட இந்த பச்சடி வச்சு கொஞ்சம் நல்ல நெய்யோ இல்லை நெய்யோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த சுவையான ஆந்திரா ஸ்டைல் கோவக்காய் பச்சடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துனா கடைசியாக சேர்த்துனா போதும். எனக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துனால ஆரம்பத்துலேயே சேர்த்துருக்குறேன். அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சீரகம் அதே மாதிரி வரமல்லியெல்லாம் நல்லா வறுப்பட்டு வரணும். ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்கத்தில் இருந்தால் அந்த பச்சடி நல்லா சுவையாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துட்டு இந்த மிளகாய் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு நாலுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஆறு சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் நாலு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பூண்டு தோல் லைட்டாக சுருங்க வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம சேர்த்துன வரமல்லி, சீரகம், பூண்டு எல்லாம் ஒரே மாதிரி வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் கோவக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா மெலிசாக தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். பழுத்த கோவக்காய், ரொம்ப பழுத்த கோவக்காய் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் பச்சை கலரில் இருக்கிற கோவக்காயை எடுத்துக்கோங்க. எடுத்து தேவைன்னா கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த பேனில் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இந்த கோவக்காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் லைட்டாக தண்ணி தெளிச்சும் வேக வைக்கலாம், இல்லை தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் விட்டும் நல்லா அப்படியே ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பேனில் இருக்கிற எண்ணெயிலே அப்படியே இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து தோல் சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா தோல் சுருங்கி நல்லா வதங்கி வந்திருக்கு. அந்த கோவாக்காயோட பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வெந்து வந்திருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி இதையும் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்தது அதே பேனில் தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைனா நீங்கள் இருக்கிற எண்ணெயிலே அப்படியே சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதையும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வரமல்லி, சீரகம், பூண்டு, மிளகாய், அதே மாதிரி வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த கோவக்காயும் சேர்த்துக்கலாம்.
கோவக்காய் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளியும் மல்லியும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்த்துனதுக்கப்புறமா கடைசியாக இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்துருக்குறோம், அந்த தக்காளிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி சேர்த்துட்டு இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கடைசியாக இது கூட பெரிய வெங்காயத்தில் ஒரு கால் பகுதி மட்டும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பூண்டு பல் ரெண்டு பூண்டு பல் பச்சையாக அப்படியே சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக இல்லை லைட்டாக கொர கொரன்னு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சுவையான கோவக்காய் பச்சடி ரெடிங்க. இது சுட சுட சாதத்தோட இட்லி தோசை சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கோவக்காய் பச்சடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.